அதனால் என்ஐஏ ஒரு நடவடிக்கை எடுத்ததுனால இதில் கிரவுண்டு இல்லாமல் இருந்திருக்காது. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கிற செய்தி இதுவரை துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டிருக்கு, வெடிபொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. என்ன தேவை?
இந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்கிட்ட இந்த என்ஐஏ சோதனை போச்சுங்களா, அதில் சட்டவிரோத பண பரிமாற்றத்தை தவிர வேறு எதுவும் இருக்குதாண்ணா அதில்?
இல்லை, ஆயுதங்கள் கைப்பற்றியதாக நான் இன்றைக்கி காலையில் செய்தி பார்த்தேன். That is more serious. அதாவது நீங்கள் ஐடியாலஜிக்கலாக என்ன வேணால் பொசிஷன் எடுக்கலாம், ஆனால் இஷ்யூ. ஆனால் ஆயுதம் எதுக்காக, அது யாருக்கு எதிராக பயன்படுத்த? சில அரசியல் தலைவர்களுக்கு எதிராக பயன்படுத்துறது மாதிரியும் செய்தி வருது. அப்படி வந்ததுன்னா it is very dangerous. அப்படி இருக்கிறத நீங்கள் ஐடியாலஜிக்கலாக உங்களுக்கு பிடிக்கல, திமுகவே பிடிக்காது அவருக்கு. என்ன, ஏன்னா இவர் தமிழ் தேசியவாதம் திராவிடவாதத்தை எதுக்கிறவங்க. அப்படி இருக்கிறத யாருக்கு எதிராக பயன்படுத்துறதுக்காக இந்த ஆயுதங்கள் கலெக்ட் பண்ணியிருக்காங்க, வெடிமருந்தை கலெக்ட் பண்ணியிருக்காங்க தெரியாது. அதனால் என்ஐஏ ஒரு மாத்திரம் நான் உறுதியாக சொல்ல முடியும், என்ஐஏனுடைய prosecution success rate ninety eight percent. அப்படின்னா அவங்க நூறு கேஸுக்கு ஒன்று ரெண்டு தான் they fail to establish the truth. மீதி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதனால் என்ஐஏ ஒரு நடவடிக்கை எடுத்ததுனால இதில் கிரவுண்டு இல்லாமல் இருந்திருக்காது. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கிற செய்தி இதுவரை துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டிருக்கு, வெடிபொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. என்ன தேவை? You have some literature that I can understand. ஆனால் துப்பாக்கி வெடி மருந்தெல்லாம் எதுக்காக சார், யாருக்கு எதிராக பயன்படுத்த? ஸோ இது ஒரு சட்டவிரோத நடவடிக்கைகள் மனதில் இல்லாமல் ஆயுதங்களும் வெடிபொருட்களும் கலெக்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து அது யார் எதிர்த்தாலும் யார் வந்து கோர்ட்டுக்கே போகிறேங்கிறார் ஒருத்தர், போகட்டும். என்ன கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ணுவார்? என்ன வக்கீலே கோர்ட்டில் வாதாடலாம், அவ்வளோதானே பண்ணலாம். அதனால் அதை பற்றி இல்லை. எனக்கு என்ஐஏ மேலே முழு நம்பிக்கை உண்டு. அவங்க எந்த விதமான கலர்டு ஆக்டிவிட்டி என்ஐஏட்ட கிடையாது.
சார், இந்த பின்னி மில் இட விவகாரத்தில் எம்பிஸே வந்து பதினஞ்சு லட்ச ரூபாலாம் கரப்ஷன் அமௌண்ட் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி.
Again I have no information about it. அதனால் நான் கருத்து சொல்லலை. இது ப்ரோ இல்லை, இது புரோகிஜி விஷயம் மாதிரி தான்.
இல்லை, தப்பு தப்பாக கேஸை கொடுத்து சார். ஐம்பது கோடி ரூபா, ஐம்பது கோடி ரூபா வந்து நான் அந்த இதாகவே லஞ்சமாகவே கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த ரியல் எஸ்டேட்.
இல்லை, நான் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு சொல்கிறேன். I will come back to you.